வணக்கம் Kumbakonam நண்பர்களே. இன்றைக்கி Kumbakonam த்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா பொன்னுசாமி நகர். இந்த பொன்னுசாமி நகரில் ஃபுல் அண்ட் ஃபுல் Kumbakonam த்தில் ரொம்ப விஐபியான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா இந்த பொன்னுசாமி நகர் தான். இந்த பொன்னுசாமி நகர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கம். அது இல்லாமல் மீன் மார்க்கெட்டு பேக் சைடில் மீன் மார்க்கெட் ரொம்ப பக்கம், வெஜிடபிள் மார்க்கெட்லாம் ரொம்ப பக்கம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா காலேஜு, ஸ்கூல்ஸு, வேன்ஸு எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் அவைலபிளாக இருக்குது. இதில் உள்ள ஃப்ளாட்டில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு 3 BHK ரெண்ட்டுக்கு வந்திருக்குங்க. Kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா பொன்னுசாமி நகர். இந்த பொன்னுசாமி நகர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4 ரோடு பக்கத்தில் இருக்குது. இந்த ஏரியா தான் space car parking. Car parking also available. Car parking available. Two wheeler கூட நிப்பாட்டிக்கலாம். ஸ்மால் கார் வந்து தாராளமாக நிப்பாட்டிக்கலாம். உங்களுக்கு கரெக்டாக எல்லாமே சூப்பராக நிப்பாட்டிக்கலாம். இனோவா தான் கொஞ்சம் கேட்டு வெளில வரும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த கார் பார்க்கிங் பார்த்தாலே உங்களுக்கே தெரியுது. ஏரியா சூப்பரான ஏரியாங்க. Kumbakonam த்துலேருந்து ரொம்ப மெயினான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 4 ரோடு, 4 ரோடு பக்கத்தில் Ponnusamy Nagar, little flower school பக்கத்தில் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள ஈஸ்ட் ஃபேஸிங் வீடு தான் வாடகைக்கு வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் ஒன்லின்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. நான்வெஜ் வேணால் பேசி பார்க்கலாம். இந்த வீடு உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள், ஓனர்கிட்ட பேசி பார்க்கலாம். Kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா பொன்னுசாமி நகர். சாஸ்திரா காலேஜ் ரொம்ப பக்கம், மகரிஷி ஸ்கூலு, அப்புறமேட்டு கார்த்தி வித்யாலயா, நேஷ்னல் வித்யாலயா, GSK எல்லா ஸ்கூல் வேனும் அவைலபிளாக இருக்குது. ஆமாங்க, வேலம்மாள் ஸ்கூல் வேன் அவைலபிளாக இருக்குது. பேங்க் ஸ்டாஃபுக்கெலாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நல்லா பார்த்தீங்கன்னா மெயின் டோர் டீ குட்டில் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் வந்து கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்க, மெட்டல் கேட்டு. நல்ல ஸ்பேசியஸான ஹால். ஹால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாசாக பெருசாக இருக்கும். ஹால் அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸான பெரிய ஹாலு. ஹால்லே உங்களுக்கு டைனிங் ஹால் வந்துடுது. ஒன்லி ஃபார் ஹிந்துங்கிற மாரி தான் சொல்லியிருக்காங்க. முஸ்லீம் தேவைப்பட்டால் கேளுங்க, நான் வேணால் ஓனர்கிட்ட கேட்டு பார்க்குறேன். ஒன்லி ஃபார் ஹிந்துன்னு தான் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வெஜிடேரியன் ஒன்லின்னு சொல்லியிருக்காங்க. ஹால் நல்ல மாசாக பெருசாக இருக்குது. ஹால் வந்து நல்ல ஸ்பேசஸாக இருக்குது. நிறைய கட்டில் போட்டுக்கலாம், பெரிய பெரிய சோஃபா போட்டுக்கலாம். டிவி பாயிண்ட் அவைலபிளாக இருக்குது. ஹாலில் ஃபேன் பாயிண்ட்லாம் அவைலபிளாக இருக்குது. டைனிங் ஹால், இப்போ நம்ம நின்றுட்டுருக்கிற ஏரியா டைனிங் ஹாலு. உங்களுக்கு இதிலே ஹால்லே வந்து பார்த்திங்கன்னா washing machine point, hand wash, dining hall எல்லாமே இங்கேயே வந்துடும். உங்கள் இந்த ஏரியா வந்து டைனிங் ஹாலு. இந்த டைனிங் ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் ரைட் ஹேண்ட் சைடில் ஹேண்ட் வாஷ் வந்துடும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு. அது இல்லாமல் உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாரி ஒரு பூஜை ரூம், ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாரி ஒரு பூஜை ரூம் வந்துடும். பூஜை ரூமும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. பூஜை ரூமும் நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. Kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா பொன்னுசாமி நகர். அந்த பொன்னுசாமி நகரில் உள்ள ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு தான் வாடகைக்கு வந்திருக்குங்க. அந்த வீடு தான் பார்த்துட்ருக்கோம். அதுமாரி பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு hand wash, washing machine point, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான உங்களுக்கு பெரிய வீடுங்க இது. 3 பெட்ரூம், ஹால், கிச்சன் அட்டகாசமாக இருக்கும். நல்ல ஸ்பேஸு. நம்ம சொல்லப்போனால் ஒரு இந்த மொத்தம் 3 வீடு தான் இருக்குது இந்த அப்பார்ட்மெண்ட்லேயே. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு AC point also available, plus window இருக்குது. உங்களுக்கு விண்டோவும் அவைலபிளாக இருக்குது. செல்ஃப் இருக்குது, ஸ்லாப் இருக்குது, கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஒரு துணியெல்லாம் வைக்கிறதுக்கு கொள்றதுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு அவைலபிளாக இருக்குது. அட்டாச்சு உங்களுக்கு வந்து பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபு, ஸ்லாபு எல்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்கும். அதேமாரி பார்த்திங்கன்னா ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். மேலே ஃபேன் பாயிண்ட் இருக்குது. ஊக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. குழந்தை இருந்துச்சுன்னா தொட்டில் கட்டிக்கலாம், ஊக்கு கொடுத்துருக்காங்க. அதேமாரி பார்த்திங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸ், பாத்ரூமில் floor tiles, wall tiles neat and கிளியராக இருக்குது. பக்காவாக இருக்குது. Floor tiles, wall tiles neat and கிளியராக இருக்குது. மேலே வந்து வாட்டர் ஹீட்டர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹீட்டரோட ப்ரொவிஷனும் அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்து ஒன்று ஃபஸ்ட்டு பெட்ரூமு, அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூம் காட்டுறவங்க. இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். மொத்தம் வந்து 3 பெட்ரூம், ஹால், கிச்சனு. வீடு நல்லா திருப்தியாக ஒரு 2 ஃபேமிலி இருக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். 2-3 ஃபேமிலி இருக்கலாம். நல்ல ஸ்பேசியஸான வீடு. இன்க்ளூட் கார் பார்க்கிங்கோடு இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக விண்டோ அவைலபிளாக இருக்குது. செல்ஃபு, ஸ்லாப் அவைலபிளாக இருக்குது. மேலே யூபிஎஸ் பாயிண்ட் அவைலபிளாக இருக்குது. இதுலேயும் வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு அவைலபிளாக இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட்டு நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸ் நீட்டாக இருக்குது, வால் டைல்ஸ் நீட்டாக இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஹீட்டர் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஏரியா லொக்கேஷன், நல்ல லொக்கேஷனு, சூப்பரான லொக்கேஷனில் 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. இது Kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா பொன்னுசாமி நகர். அந்த பொன்னுசாமி நகரில் தான் பார்த்துட்ருக்கீங்க. State bank colony, Ponnusamy Nagar ரொம்ப விஐபி ஏரியா. ஏரியா வந்து நல்லாயிருக்கும். Include car parking. இப்போ நீங்கள் நம்ம பார்த்த அந்த பெட்ரூமில் பால்கனி இருக்குது. இருங்க நான் அந்த காட்டுறேன் உங்களுக்கு. அதுமாரி டைனிங் ஹால்லேயே உங்களுக்கு வந்து பூஜை ரூம் வந்துடுது, washing machine point, hand wash, அதுமாரி மேலே ஃபேன் பாயிண்ட் வந்துடுது. அதுமாரி இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் பார்த்துட்டோம். 3வது பெட்ரூம் பார்க்க போகிறோம். வாங்க அதையும் பார்த்துடலாம். இந்த கார்னரில் காமன் டாய்லெட்டுங்க. கெஸ்ட்டு வீட்டுக்கு வந்தால் கூட காமன் டாய்லெட் அவைலபிளாக இருக்குது. காமன் டாய்லெட்டு இண்டியன் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா floor tiles, wall tiles neat and கிளியராக இருக்குது. பக்காவாக இருக்குங்க உள்ளே. அதுமாரி வாட்டர் ஹீட்டர் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஒரு காமன் டாய்லெட்டு அட்டகாசமாக இருக்குது. வாங்க உள்ளே பார்த்துருவோம். ஃப்ளோர் டைல்ஸ் அண்ட் வால் டைல்ஸ்லாம் பக்காவாக இருக்குது. ஹேண்ட் வாஷ் இருக்குது. மேலே வாட்டர் ஹீட்டர் பொசிஷன் இருக்குது. அதேமாரி இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூம். இந்த பெட்ரூம் மொத்தம் உங்களுக்கு 3 பெட்ரூம். இது வந்து 3வது பெட்ரூம் தான் காட்டிகிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பால்கனி அவைலபிளாக இருக்குது. மேலே ஏசி பாயிண்ட் அவைலபிளாக இருக்குது. செல்ஃபு ஸ்லாப் அவைலபிளாக இருக்குது. 2 சைடு விண்டோ வந்துடுது. நல்ல வென்டிலேஷன் நல்லா இருக்குது. மேலே குட் ஆன் பர்பஸ் ஜாமான் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு லோ ரூஃப் லேஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் ஜாமான் போட்டு வச்சுக்கலாம்.
இது வந்து வெளியில் யாராச்சும் கெஸ்ட்டு வந்தால் கூட இங்கேருந்து நீங்கள் பார்த்துக்கலாம். பால்கனி சூப்பராக இருக்கும். பால்கனி நல்லா ரோடு வியூவில் சூப்பராக இருக்கும். நம்ம கீழே நிற்கிது பாருங்கள் வண்டிலாம். யாராச்சும் கெஸ்ட்டு வந்தால் கூட யார் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோடோட லாஸ்ட்டு வீடுங்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அசஸ் பண்ணுறதுக்கு. எதுவும் கழுவுறது கொள்வது பாத்திரம் கழுவுறதுனா கூட வெளில வச்சு கழுவிக்கலாம். இது கிச்சனோட சேர்ந்து வந்துடும். கிச்சன்லேருந்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ஏரியா சர்வீஸ் ஏரியா. நீங்கள் துணி காய போடுறதுனாலும் துணி காய போட்டுக்கலாம். துணி காய போடுறது ஃப்ரண்ட்டில் போடாமல் பின் சைடு கூட போட்டுக்கலாம். பின் சைடு இருக்குது அந்த பெட்ரூமில் நான் உங்களுக்கு காட்டலை பால்கனி, அது காட்டிடுறேன் இருங்க. அந்த பால்கனியும் நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஸ், அந்த அளவுக்கு நல்லா நம்மள்ட்ட திங்ஸ் அதிகமாக இருக்குது. ஒரு 5 பீரோ இருக்குது அப்படின்னா இந்த வீடு தாராளமாக எடுத்துக்கலாம். ஆமாம், 3 ரூமுக்கு 3 பீரோ, ஹாலில் ஒரு 2 பீரோ 5 பீரோ திருப்தியாக வைக்கலாம். டைனிங் டேபிள் இருக்குது, சோஃபாலாம் இருக்குன்னா இது நல்லா பயனாக இருக்கும். வீடு நல்லா விஸ்தாரமாக இருக்குது. ஒன்லி ஃபார் வெஜிடேரியன் சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறது ஓனர்ட்ட எப்படிங்கிறது பேசுவோம். ஆல்ரெடி ஒருத்தவங்க வந்து புக் பண்ணியிருக்காங்க, அவங்கள்ட்ட நம்மளுக்கு இப்போ கைமாறுது. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியா பொறுத்தவரையும் செல்ஃபு ஸ்லாப் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஃப்ளோர் டைல்ஸ் வால் டைல்ஸ் நீட்டாக க்ளியராக இருக்குது. செல்ஃபு ஸ்லாப்லாம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு மேலே எதுவுமே குடன் பர்பஸ் ஜாமான் வைக்கக்குள்ள நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் இந்த டோரை ஓப்பன் பண்ணோம்னா அந்த பால்கனி கனெக்ட் ஆயிரும். நான் உங்களுக்கு சொன்னேன்ல, அந்த பால்கனி கனெக்ட் ஆயிரும். இதுலேருந்து ஃப்ரண்ட் வியூ நீங்கள் பார்த்துக்கலாம். கிச்சனில் சமைச்சிக்கிட்டு வீட்டில் கெஸ்ட்டு வந்தால் கூட எட்டி பார்த்துக்கலாம், யார் வராங்க என்னங்கிறத தெரியும். Area safe and secure area. So இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸ் செக்யூர். எல்லா இடத்துலையும் கேமரா போட்டிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன் பக்கம், 4 road women's police station, police ஸ்டேஷன்லாம் பக்கம், சர்ச்சு ரொம்ப பக்கம். அதேமாரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பேஸ்வரர் கோயில், Kumbakonam த்தில் உள்ள அனைத்து கோயிலுக்கும் போயிட்டு வர்றதுக்குள்ளே நல்ல வசதி வாய்ப்பாக இருக்கும் இந்த ஏரியா. ஆமாம், அருமையான ஒரு லொக்கேஷன், சூப்பர் லொக்கேஷன். வாங்க அந்த பால்கனி காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, இந்த ஏரியா தான். ரெண்டாவது பெட்ரூமில் உள்ள பால்கனி காட்ட மறந்துட்டேன். பால்கனியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்ஃபு ஸ்லாபு எல்லாம் அவைலபிளாக இருக்குது. மேலே ஷீட்டு போட்டிருக்காங்க. உங்களுக்கு அது இல்லாமல் இந்த பக்கம் எதுவும் இப்போ பறவைகள் வர்றதை கொள்றதோ இருக்காது. மேலே நீங்கள் துணி காய வைக்க கொள்ள நல்லாயிருக்கும். அக்கம் பக்கம் வீடெலாம் எவ்வளோ டீசெண்டாக நீட்டாக க்ளியராக இருக்குது பாருங்கள். யார் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஏரியா நல்ல ஏரியா, சூப்பர் லொக்கேஷன். நல்ல ஒரு லொக்கேஷனில் அருமையான ஒரு வீடு, ஃப்ளாட்டு ரெண்ட்டுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு வீடை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம Kumbakonam த்தில் ஏகப்பட்ட வீடு பார்க்குறோம், ஸ்பேஸ் இருக்க மாட்டேது, எல்லாம் குருவி கூடு மாரியே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அருமையான ஒரு வீடு. எந்த வீடு பார்த்தாலும் மாடி ஏரியா பார்த்துருவோம். நீங்கள் துணி காய போடுறது உள்ளே காய போடாமல் மாடியில் காய போடுறதுனாலும் மாடியில் காய போட்டுக்கலாம். வாங்க மாடியும் பார்த்துருவோம். அதுமாரி ஸ்டெப்புலாம் வந்து நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. வயசானவங்களாம் ஏறி வர்றதுக்கு நல்ல ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. நல்லா அகலமாக இருக்குது. வீடு திருப்தியாக இருக்கும். இங்கேருந்து எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பக்கம். இது ஃபஸ்ட்டு ஃப்ளோருங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல்லும் பார்த்திங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸ் வால் டைல்ஸ் எல்லாம் நீட்டாக இருக்கும். ஆமாம், மேலே வந்து cooling weathering close cooling tile போட்டிருக்காங்க.
பக்கத்தில் ஏரியாலாம் சூப்பரான ஏரியா, அருமையான ஒரு லொக்கேஷன் பொன்னுசாமி நகர். யாருக்கு வீடு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள், புக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.
மறக்காமல் Successkarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு வேற
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா Successkarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
Successkarthick உடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.